ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? nursery யில் எனக்கு ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தாங்க, ரோஸ் செடியில் எப்படி இவ்வளோ பூ பூக்க வைக்கணுன்ட்டு. என்னோடய ரோஸ் செடியும் அதே டிப்ஸை ஃபாலோ பண்ணி நிறைய மொட்டு வந்திருக்கு, நிறைய துளிரும் வந்திருக்கு. அந்த டிப்ஸை நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோஸ் செடியில் இவ்வளோ மொட்டு வர்றதுக்கு நான் இந்த ஒரு டேப்லெட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டேப்லெட் நம்மளுக்கு ஈஸியாகவே மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் கிடைக்கும். அந்த டேப்லெட் யூஸ் பண்ணும் போது இங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டு வந்திருக்குன்ட்டு. இப்போ சீசனே இல்லை, ஆனால் எனக்கு இவ்வளோ மொட்டு வந்திருக்கு. அப்படி என்ன டேப்லெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபோலிக் ஆசிட். ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கு நிறைய கொடுப்பாங்க. மெடிக்கல் ஷாப்பில் அயன் டேப்லெட் அப்படின்னு கேட்டாலும் இந்த டேப்லெட் கொடுப்பாங்க. இந்த டேப்லெட் நம்ம செடிக்கு யூஸ் பண்ணும் போது செடிக்கு நல்லா அயன் சப்ளை ஆகி நல்லாவே செடி நல்லா வளரும். அதுக்காக தான் இந்த இந்த டேப்லெட் யூஸ் பண்ணுறோம். இது எக்ஸ்பைரி ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பைரி ஆகி வேஸ்ட்டாக போடுற மாத்திரையை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டேப்லெட்டை பவுட்ரு பண்ணி தண்ணியில் மிக்ஸ் பண்ணியும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவும் யூஸ் பண்ணலாம். லாஸ்ட் மந்த் நான் இந்த டேப்லெட் கொடுத்துருந்தேன் செடிக்கு. ஒன் மந்த் ஆகிடுச்சு, இப்போ மறுபடியும் கொடுக்க போகிறேன். லாஸ்ட் மந்த் கொடுத்ததோட ரிசல்ட் தான் இப்போ இருக்கிறது. இதுக்கு முன்னாடியும் நிறைய மொட்டு, நிறைய பூ பூத்தது, நிறைய துளிரும் வந்தது. இப்போ நான் மறுபடியும் ஒன் மந்த் கழித்து மறுபடியும் கொடுக்குறேன். ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் கொடுத்தா போதும். இந்த செடிக்கு நான் ரெண்டு டேப்லெட் எடுத்திருக்கேன். சின்ன செடின்றதுனால ரெண்டு ரெண்டு டேப்லெட் போதும். செடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டேப்லெட் தான் எடுத்திருக்கேன். அதை நான் எப்படி கொடுக்குறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். கரெக்டாக நம்ம செடி வச்சதுலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு சின்னதாக ஒரு பள்ளம் எடுத்துக்கணும். செடி பக்கத்துலேயே எடுக்க வேணாம், ஏன்னா அப்படி எடுக்கும் போது வேர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரொம்ப பெருசாகவும் எடுக்க வேணாம், ஏன்னா நம்ம வேரை டச் பண்ணுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் சின்னதாக ஒரு பள்ளம் எடுத்துக்கணும். ரொம்ப சின்னதாக எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்ச அந்த டேப்லெட் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம போட்டுப்போம். அந்த டேப்லெட் போட்டுட்டு மண் போட்டு மூடிடுவோம். அவ்வளோதான். இவ்வளோ தான் நம்ம பண்ண வேண்டியது, வேறு எதுவுமே கிடையாது. உரமாக எதுவோ எதுவோ நான் கொடுக்கறதில்ல, இது மட்டும்தான் பண்ணுறேன். ரெண்டு டேப்லெட் ஒரு சின்னதாக பள்ளம் தோண்டி ரெண்டு டேப்லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருவேன், அவ்வளோதான். இதோட ரிசல்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம டேப்லெட் போட்டதுக்கப்புறம் மண் போட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுனா தான் அந்த டேப்லெட் கரைஞ்சி அதோட சத்துலாம் வந்து நம்மளுக்கு செடிக்கு போகும். அதனால் கண்டிப்பாக தண்ணி ஊற்றுங்க. இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் செடி சூப்பராக வளரும், சூப்பராக மொட்டு வைக்கும். இன்னொரு வாட்டி காட்டுறேன். டேப்லெட் நல்லா பார்த்துக்கோங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் நீங்கள் மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட கிடைக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கிட்டே கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.